اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அல்லாஹ்வுடைய கிருபையினால நஹ்வுல் வாலிஹ் அப்படிங்கிற கிதாபை நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதில் வந்து இஸ்முக்கு நசபு செய்து ஹபருக்கு ரஃபா செய்யக்கூடிய ஆறு எழுத்துக்களை பற்றி நம்ம படிக்கிறோம். இன்ன, அன்ன, க அன்ன, லாக்கின்ன, லைத்த, லஅல்ல. அதில் இன்ன என்பதற்கு நம்ம உதாரணம் போட்டோம். இப்போ நம்ம வந்து அன்ன என்பதை படிக்க போகிறோம். அன்ன, அன்ன, இன்ன வந்து என்ன அமல் செய்யுமோ அதே அமலைத்தான் அன்ன என்பதும் செய்யும். இன்ன என்பதற்கு எப்படி நிச்சயமாக அப்படிங்கிற அர்த்தம் வருமோ அதே மாதிரி தான் அன்ன என்பதற்கும் நிச்சயமாக என்ன செய்யும், அர்த்தம் வரும். ஆனால் எப்போ இன்னன் படிக்கிறோம், எப்போ அண்ணன் படிக்கிறோம், அது வந்து இலக்கணத்தில் சில குறிப்புகள் இருக்குது. முதல்ல நம்ம அன்ன என்பதற்கு உதாரணங்களை நம்ம பார்ப்போம். குரான்ல வந்து ஏகப்பட்ட உதாரணங்கள் இருக்குது. இங்க பாருங்க, அன்னல்லாக நிச்சயமாக அல்லாஹு, அசீசுன் அசீசுன் ஹக்கீமுன். இங்க பாருங்க, அசீசுன் அன்ன வரப்போய் தான் அல்லாஹேன்னு என்ன செய்து வருது. அப்போ அன்ன என்பது ஹர்ஃப தாய்க்குது, அல்லாஹ் என்பது இஸ்மு, அசீசுன் என்பது ஹபர். இது ஒரு ஹபர். இப்ப அண்ணன் வரப்போய் தான் அல்லாஹே நம்ம என்ன செய்யறோம், படிக்கிறோம். அண்ணன் வரலன்னா அல்லாஹூன்னு தான் என்ன செய்வோம், படிப்போம். அன்னல்லாஹ அசீசுன், அசீசுனா கண்ணியமானவன், ஹக்கீமுன்னா ஞானம் பெற்றவன், எல்லாவற்றையும் அறிந்தவன் அப்படிங்கிற அர்த்தம் என்ன செய்யும், வரும். அப்ப அண்ணா ஹர்ப தைக்கிது, அல்லாஹ் அன்ன என்பதற்கு இஸ்மு, அசீசுன் ஹபரு, ஹக்கீமுன் என்பதும் ஒரு ஹபர். அடுத்து பாருங்க, குரான்ல இருந்தே நம்ம சொல்வோம். அன்னல்லாஹ அன்னல்லாஹ கஃபூருன் கஃபூருன். நிச்சயமாக அல்லாஹ் பாவங்களை மன்னிப்பவன். இங்க பாருங்க, அன்ன வரப்போய் தான் அல்லாஹ நாம் என்ன செய்யறோம், படிக்கிறோம். அல்லாஹ என்பது இஸ்மு அன்ன, கஃபூருன் என்பது ஹபரு அன்ன. இஸ்முக்கு நாம நசபு செஞ்சிருக்கிறோம், ஹபருக்கு நாம என்ன செஞ்சிருக்கிறோம், ரஃபா செய்திருக்கிறோம். இந்த அன்ன வரப்போய் தான் அல்லாஹேன்னு படிக்கிறோம், கஃபூருன்னு படிக்கிறோம். அன்ன வரல அப்படின்னா அல்லாஹூ தான் என்ன செய்வோம், நம்ம படிச்சிருப்போம். அப்ப அன்ன ஹர்ஃப தைக்கீது அல்லாஹ அன்னவுக்கு இஸ்மு, கஃபூருன் என்பது அன்னவுடைய ஹபர். இன்னொரு உதாரணம் பாருங்க, அன்னல்லாஹ சமீஉன் அலீம். அன்னல்லாஹ சமீஉன் அலீமுன். பாருங்க, அன்னர்ஃப தைக்கீது இஸ்ம், அல்லாஹ என்பது அன்னவுடைய இஸ்மு, அதான் நசபு செய்யப்பட்டிருக்குது. சமீஉன் என்பது ஹபர், அலீமுன் என்பது ஒரு ஹபர். ஒரு இஸ்முக்கு பல ஹபர்கள் என்ன செய்யலாம், வரலாம். அந்த அடிப்படையில நிச்சயமாக அல்லாஹு யாவற்றையும் செவிமடுப்பவன், யாவற்றையும் அறிந்தவன். அல்லாஹ இஸ்மு, அன்னவுக்கு இஸ்மு, சமீஉன் என்பது அன்னவுடைய ஹபர், அலீமுன் என்பது ஒரு ஹபர். அடுத்த உதாரணம் பாருங்க, அன்னல்லாஹ எல்லாமே ஆயத்து. அன்னல்லாஹ கனியுன், அன்னல்லாஹ கனியுன் ஹமீதுன். நிச்சயமாக அல்லாஹு தேவையற்றவன், புகழப்பட்டவன். இது வந்து இஸ்மு அன்ன, இது ரெண்டும் ஹபர், ஹபரு அன்ன. நிச்சயமாக அல்லாஹு தேவையற்றவன். கனியுன் அப்படின்னா தேவையற்றவன். நாம தான் அல்லாஹ்ட்ட தேவையாகிறோம். அல்லாஹ் வந்து நம்மள்ட்ட தேவையாக மாட்டான், யார்ட்டையும் தேவையாக மாட்டான். அப்ப அன்னல்லாஹு கனியுன் ஹமீதுன், புகழுக்குரியவன். அடுத்து பாருங்க, அன்னல்லாஹ அன்னல்லாஹ ஷதீதுல் இகாபி. அன்னல்லாஹ ஷதீதுல் இகாப், நிச்சயமாக அல்லாஹ் கடுமையாக தண்டிக்கக்கூடியவன். இகாப்னா தண்டனை. பாருங்க, அல்லாஹ் என்பது இஸ்மு, ஷதீது ஹபர் முலாஃபு, இகாபி என்பது முலாஃபி இலைஹின்னு சொல்லுவாங்க. முலாஃபி இலைஹின்னு என்ன செய்வாங்க சொல்லுவாங்க. அப்ப அண்ணா ஹர்ஃப தைக்கிது அல்லாஹ் அன்னவுக்கு இஸ்மு, ஷதீது ஹபர் முலாஃபு, இகாபி முலாஃபி இலைஹி. அடுத்து பாருங்க, இதுவும் குர்ஆன்ல தான் வருது. அன்னல்லாஹ மௌலாக்கும். அன்னல்லாஹ மௌலாக்கும், மௌலான எஜமான், ஹபர், இது வந்து இஸ்மு, ஹபரு முலாஃபு, கும் என்பது என்னது? முலாஃபு இலைஹி. அல்லாஹ்வாகிறவன் உங்களுடைய எஜமானனாக இருக்கும். அல்லாஹ் தான் நம்ம எல்லோருக்கும் எஜமான். அல்லாஹ்வுக்கு எஜமான் கிடையாது. நமக்கு எஜமான் யார் அப்படின்னா அல்லாஹ் தான். அப்ப அன்ன ஹர்ஃப தைக்கீது அல்லாஹ் அன்னவுக்கு இஸ்மு, மௌலா என்பது ஹபரு முலாஃபு, கும் என்பது என்னது? முலாஃப் இலைஹி. இந்த மௌலால வந்து யாராபுகள் வெளியாகாது. அங்க ரஃபா தான் இருக்கு, ஆனா தக்தீர்ல இருக்கு, வெளியாகாது. இன்னும் சில உதாரணங்களை பார்ப்போம். பாருங்க, அன்ன ஜெய்தன் நாயிமுன், நிச்சயமாக ஜெய்து தூங்குகிறான். அண்ணல் பைத்த வாசிஉன், நிச்சயமாக வீடு விசாலமானது. அண்ணல் மஸ்ஜித பைத்துல்லாஹி, நிச்சயமாக பள்ளிவாசலாகிறது அல்லாஹுடைய இல்லமாக இருக்கும். இப்ப எல்லாத்துலயும் பாருங்க, இஸ்முக்கு நசபு செஞ்சிருக்கிறோம், ஹபருக்கு நாம் என்ன செஞ்சிருக்கிறோம்? ரஃபா செய்திருக்கிறோம். அப்ப இன்ன என்பது என்ன அமல் செய்யுமோ அதே அமலைத்தான் அன்ன என்பதும் செய்யும். ஆனா இன்ன என்பதை எப்ப படிக்கணும், அன்ன என்பதை எப்ப படிக்கணும், அதுக்கு வந்து சில சட்டங்கள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்துல அந்த சட்டங்களை நம்ம படிப்போம். எது எவைகளுக்கு பின்னால இன்னன் படிக்கணும், எவைகளுக்கு பின்னால அன்னை என்று படிக்க வேண்டும் அப்படிங்கிற சட்டத்தை இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்தடுத்த பாடங்களில் பார்ப்போம். அல்லாஹ் நல்ல விளக்கத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.